டாட்டூஸ் அல்லது பச்சை குத்துதல் என்பது தோலில் நிரந்தரமாக மை பாய்ச்சுவதன் மூலம் செய்யப்படும் ஒரு வகையான உடல் கலை. இது ஒரு கலாச்சார அடையாளமாக, தனிப்பட்ட வெளிப்பாடாக அல்லது கலை வடிவமாக பார்க்கப்படுகிறது. இந்த கலையானது பழமையான மற்றும் பாரம்பரிய வடிவமைப்புடன் டாட்டூ குத்துதல் இன்றைய நவீன உலகில் ஒரு நாகரிகமாக கருதப்படுகிறது. டாட்டூஸ் குத்துவதில் பல வகை உண்டு. அதில் நவீன டாட்டூஸ், த்ரீ டி டாட்டூஸ், தற்காலிக டாட்டூஸ் என்று பிரித்து பார்க்கப்படுகிறது. பச்சை குத்துதலின் நன்மைகள், அதில் உள்ள பாதிப்புகள், பாதுகாப்பாக டாட்டூஸ் குத்துவது எப்படி என்று பல கேள்விகளுடன் கோவையில் முதல் டாட்டூஸ் கலை நிபுணரான ஜெயாஸ் டாட்டூஸ் மற்றும் அழகு கலை ஸ்டுடியோவின் நிறுவனர் ஜெயந்தியை நமது ஈகிள் நியூஸ் சிறப்பு பார்வைக்காக சந்தித்தோம். அப்போது அவர் மிகுந்த உற்சாகத்துடன் நமது கேள்விகளுக்கு பதிலளித்தார்.
ஜெயாஸ் டாட்டூஸ் அண்ட் பியூட்டி கிளினிக்கோட ப்ரொப்ரைட்டர் நான் ஜெயந்தி பேசுகிறேன்.
இந்த டாட்டூஸ்
ம் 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 ம்
ஆரம்ப காலம் நீங்கள் படிச்சீங்க இல்லையா, அந்த ஆரம்ப காலங்கள் வந்து எப்படி இருந்தது?
ம்
இதுக்கு டாட்டூஸ் இந்த ஒரு துறைக்கு நீங்கள் எப்படி வந்தீங்க?
நல்ல கொஸ்டின் கேட்டீங்க. ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு பேசிக் வந்து பியூட்டிஷியன் தான் படித்தேன். ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலயாவில் டிப்ளமோ இன் பியூட்டிஷியன் கோர்ஸ் அப்போ நாங்கள் படிக்கும்போது எடுத்தாங்க. ஸோ நான் படித்தேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு வருஷம் நமக்கு வீட்டில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஸோ பண்ண வேண்டான்ட்டாங்க. அதை நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டதோட சரி. அதுக்கப்புறமா நானாக முயற்சி எடுத்து திரும்பவும் வீட்டில் பேசின போது எனக்கு பார்லர் வைக்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுத்தாங்க. நான் படிச்சுட்டேன், வச்சேன். அப்போது நான் கோயம்புத்தூரில் ஒரு பார்லர் வச்சுருக்கும் போது ஒருத்தவங்க என்னோடய ஃப்ரெண்டு, அவங்க ஸ்ரீலங்கன் லேடி. ஸோ அவங்க அவங்க ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்தாங்க டாட்டூஸ் போடணுன்னு சொல்லிட்டு. அப்போ நான் வேறு ஒருத்தர்கிட்ட விசாரித்ததில் சாய்பாபா காலனியில் ஒரு டாட்டூ ஷாப்பில் நாங்கள் அங்கே போய் டாட்டூஸ் போட்டோம். ஸோ அப்போ இருந்தே எனக்கு ஒரு ஈகர் இருக்குது டாட்டூஸ் மேடம் வந்து அவங்க எங்களுக்கு நிறையா கோர்சஸ் கொடுத்துருப்பாங்க, அடிக்கடி சர்டிஃபிகேட் கோர்சஸ் கொடுப்பாங்க.
ஒரு கற்றுக்கணும்.
அது சம்மந்தமாக நான் பூனே அந்த மாதிரி போகும்போது அவங்க எங்களுக்கு வந்து இந்த ஒரு கோர்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் சர்டிஃபிகேட் கோர்ஸாக இது எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அது நான் படித்தேன். அது படிக்கிற போது நல்லா ஒரு அவங்க ஃபுல் டே எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆர்டிஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. சின்ன சின்ன விஷயத்தை கூட ரொம்ப அழகாக சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது பாருங்கள், நான் படித்ததுக்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே.
பெண்கள் மட்டும் இல்லாமல் ஆண்களும் வந்து நிறையா பேர் ஈடுபடுறாங்க.
ம்
இப்போ இங்கே உங்ககிட்ட பெண்கள் போடும்போது சில விஷயங்கள் நம்மளுக்கு உஷாராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ம் ம்
ஆனால் அதே சமயத்தில் ஆண்கள் டாட்டூஸ் குத்த வரும்போது எந்த விதமான பிரச்சனைகளோ அல்லது வந்து ஒரு சங்கோஜமான சூழ்நிலையோ எதிர்கொள்ள வேண்டி இருந்ததா?
ம் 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 ஆ நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வரும்போதே நம்மளது பியூட்டி கிளினிக் அந்த மாதிரி இருக்கிறனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வரவங்க நீங்கள் ஜென்ஸ்க்கு போடுவீங்களா அப்படின்னு கேட்டுட்டு தான் வருவாங்க. ஸோ நம்ம லேடிஸ்க்கும் பண்ணுறோம், ஜென்ஸ்க்கும் பண்ணுறோம், டாட்டூஸ் மட்டும் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஜென்ஸ் பார்த்தீங்கன்னா சங்கோஜமான சூழ்நிலையில் வந்து இது வரைக்கும் வரல. சில விஷயங்கள் வந்து நம்ம இங்கே ஓப்பனாக சொல்லணும். அந்த மாதிரி சூழ்நிலையில் வர்றவங்களும் இங்கே வந்தாங்கன்னா அந்த மாதிரி மைண்டு மாறிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா டாட்டூஸ் அப்படிப்பட்ட ஒரு விஷயம். அது வந்து எப்படின்னா நல்லா ரசித்து நல்லா பண்ணுற போது அது ஒரு மெடிடேஷன் மாதிரி.
ரொம்ப நல்ல ஒரு
கொஸ்டின் கேட்டிங்க. இங்கே வர எல்லா கஸ்டமர்ஸுமே கேட்குறது என்ன அப்படின்னா, மேடம் நீடில் சேஞ்ச் பண்ணுவீங்களா? நான் கேட்குறேன் உங்களுக்கு, ஒரு நீடில் மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதுமா? கேட்குற ஒரே கேள்வி. நான் கேட்பேன் அவங்கள திருப்பி, ஒரு நீடில் மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதுமா? இல்லைங்க, நீடில் மட்டும் சேஞ்ச் பண்ணக்கூடாது. ஸோ இதில் இருக்கிற எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணணும். ஒருத்தரை தொட்டதை நம்ம அடுத்து தொடக்கூடாது. அப்படி பார்க்குற போது ஃபஸ்ட்டு நம்ம க்ளவுஸு, கண்டிப்பாக க்ளவுஸ் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு செட்டு க்ளவுஸ் சேஞ்ச் பண்ணணும். அடுத்தது இன்கு ஊற்றுற கப்பு. இந்த கப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒன்று தான் போடணும். ஏன்னு கேட்டால் நம்ம பாடியில் வந்து ப்ரிக் பண்ணிவிட்டு இதில் பண்ணும்போது இதில் பிளட் வந்து இதாக மிக்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதை சேஞ்ச் பண்ணணும். அடுத்தது ரேசர் போடுவோம். ரேசர் எப்படின்னா இங்கே முடி ஜாஸ்தியாக இருக்கும் ஒருத்தருக்கு டாட்டூ போடும்போது அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணினா தான் அங்கே கிளியராக நம்ம டாட்டூ போட முடியும். ஸோ அப்படி போடும்போது பிளேடு கண்டிப்பாக ஒரு ஒருத்தருக்கும் ஃப்ரெஷ் பிளேட்ஸு சேஞ்ச் பண்ணியே ஆகணும். அடுத்தது இப்போது இந்த மாதிரி மிஷின்னா இந்த மாதிரி கா இது இருக்கும், காயில் இருக்கும். இந்த மாதிரி மிஷினுக்கு தனியாக நீடில், தனியாக டிப் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மிஷினுக்கு அதே மாதிரி இது நீடில் வித்து டிப்பு அப்படியே இருக்குது. ஸோ ஒவ்வொன்றையும் எல்லாருக்கும் ஃப்ரெஷ்ஷாக சேஞ்ச் பண்ணியே ஆகணும். இது இந்த மாதிரி மிஷின் உள்ளதுக்கு, இது இந்த மிஷினுக்குள்ள நீடில். ஸோ இது மட்டும் கிடையாதுங்க. இதில் ஹைஜீனிக் பார்த்தீங்க அப்படின்னா டென் இயர்ஸ் பிஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா தான் இருந்தது டாட்டூ ஸ்டுடியோஸ் எல்லாம். பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டருக்கு நல்லா ஒரு ஹைஜீனிக்கான ஸ்டுடியோஸ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து அப்படி கிடையாது. பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு டாட்டூ ஸ்டுடியோ ஜஸ்ட் இந்த கோயம்புத்தூர் முப்பது நாற்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையும் ஹைஜீனிக் கிடைக்குமா, எல்லா இடத்துலையும் குவாலிட்டி கிடைக்குமா அப்படின்லாம் நம்மளால் கிளியராக சொல்ல முடியாது. நீங்கள் இப்போ நான் உங்களுக்கு முன்னாடி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தேன் பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக இருக்கணும், இந்த டாட்டூஸ் ட்ரே சொல்வோம் நாங்கள், அது வந்து எவ்வளோ ஹைஜீனிக்காக இருக்கணும். ஸோ இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே க்ளீனாக இருக்கணும்.
அப்படி இருந்தால் மட்டும்தான் ஓரளவுக்காவது நம்ம ஹைஜீனிக்கை எதிர்பார்க்க முடியும். நீங்கள் அதை எல்லாமே கரெக்டாக பார்த்துக்கணும் எங்கே போனாலும், எந்த டாட்டூ ஸ்டூடியோ போனாலும். ஏன்னா அது வந்து நம்ம பிளட்டுக்குள்ளே போகிட்டு தான் அந்த இன்கோட இதுக்குள்ளே வருது. நம்ம கையிலேருந்து எல்லாமே இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா அப்படின்னா தான். ஏன்னா இப்போ வந்து நம்ம நினைக்கிறோம் வேறு வேறு அதிகபட்சமான நோய்கள் தான் வரும்னு சொல்லலை. ஜஸ்ட் ஒரு ஸ்கின் அலர்ஜி ஒரு பர்சனுக்கு இருக்குது அப்படின்னா கூட அதை நல்லா சரியாக அவங்க ஹேண்டில் பண்ணலங்கிற பட்சத்தில் ஒரு ஸ்கின் அலர்ஜி கூட நம்மளுக்கு வந்துடும். இப்போ எல்லாருமே வந்து டாட்டூவில் கலர் இன்க்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இந்த இன்க்கு வந்து என்ன அப்படின்னா சிலருக்கு வந்து இன்க்கு கலர் வந்து நெ சில நேரங்களில் வந்து ஒரு இச்சிங் மாதிரி வரும். அதுவெல்லாம் பயந்துக்க தேவையில்லை. மற்றபடி வேறு ஏதாவது அலர்ஜிக்கு ஆகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டான முறையில் ஹைஜீனிக்கான ஒரு கிளினிக்காக ஒரு டாட்டூ ஸ்டுடியோவான்னு பார்த்துட்டு பண்ணிட்டீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் எல்லாருமே பண்ணிக்கலாங்க. ஆனால் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் ஒரு ஃபிஃப்டீன் ப்ளஸ் எயிட்டீன் ப்ளஸ்க்கு மேலே தான் நான் இங்கே போடுறேன். எந்த நீங்கள் வந்து பதினஞ்சுக்கு கீழேயோ பதினெட்டுக்கு பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு மேக்ஸிமம் நம்ம இங்கே யாருக்குமே வேண்டான்னு தான் சொல்வோம். அதை தாண்டி நீங்கள் எல்லாருமே போட்டுக்கலாம். யங்ஸ்டர் போட்டுக்கலாம், ஐம்பது அறுபது வயசு எல்லாருமே போட்டுக்கலாம். நம்ம
ஏன் பதினெட்டு வயசுக்கு கீழே நீங்க குத்துறதில்ல?
ஒன்று வந்து அவங்களுக்கு வந்து ஸ்கூலில் வந்து ப்ராப்ளம் மிஸ் டீச்சர்ஸ் எல்லாம் திட்டுறாங்க, நீங்கள் நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அவங்களோட பாடி ஸ்கின்னு வந்து அந்த பதினெட்டு வயசுக்கு மேலே தான் ஓரளவுக்காவது ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இல்லைன்னா அவங்க எல்லாமே சின்ன குழந்தைங்க இல்லையா, எந்த மாதிரியான ரியாக்ஷன்ஸ் வரும்னு தெரியாது. ஸோ நம்ம ஓரளவுக்காவது அதை ஃபாலோ பண்ணணும். ஆசைப்படுறாங்க குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் அதை பண்ணுறது வந்து அவ்வளோ சரியாக இருக்காதுங்கிறது என்னுடைய சொந்த கருத்து. புதுசாக கற்றுக்கணும் டாட்டூஸ் அப்படின்னா நல்ல தொழில் தான், இல்லைன்னுலாம் சொல்லலை. அருமையான ஒரு பிஸ்னஸ் தான், இன்ட்ரெஸ்ட் இருக்கிற பர்சனுக்கு. சரிங்களா? நீங்கள் ட்ராயிங் நல்லா போடுவீங்க அந்த மாதிரி பர்சன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம், பண்ணிடலாம். ஆனால் என்ன அப்படின்னா ஒரு நல்ல ஒரு முறையான ஒரு ஸ்டுடியோவில் அவங்க நல்லா சர்டிஃபைடு ஆர்டிஸ்டான்னு பார்த்துட்டு நல்ல இன்ஸ்டியூட்டாக பார்த்து நீங்கள் கற்றுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? எப்படி வேணால் போகலாம். நம்மளே இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக உருவானது எல்லாமே யூடியூப்பில் பார்த்தேன் நான் அப்படியே நான் போட்டு பழகிட்டேன், நான் ஒரு ஸ்டுடியோ வச்சுட்டேன் அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கி வந்து இது இப்படி இருக்கலாம், இன்னும் ஒரு ரெண்டு வருஷமோ ஒரு வருஷமோ கழித்து கவர்மெண்ட் இதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும், கட்டாயமாக பண்ணும். ஏன்னா யாருக்கு என்ன வியாதி வருதுன்னு சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் நல்ல ஒரு இன்ஸ்டியூட்டில் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு பர்சன் கிட்ட, ஏன்னா நான் எயிட் இயர்ஸ் இதில் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கேன் நான், என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும் எப்படியெல்லாம் வருங்கிறது வந்து உங்களால் வந்து சீக்கிரமாக ஐடென்டிஃபை பண்ண முடியாது. இன்றைக்கி நல்லா இருக்கிறது நாளைக்கு வேணால் அதுலேயே ஒரு ப்ராப்ளம் வரும். அதனால் நீங்கள் நல்ல ஒரு சர்டிஃபைடு ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட நல்ல ஒரு இன்ஸ்டியூட்டாக பார்த்து கற்றுக்கோங்க. கற்றுட்டு அவங்கக்கிட்டேயே கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டு வெளியே வாங்க. எடுத்தோன்னே என்னால் எல்லாம் முடியும் அப்படின்னு வர்றபோது தான் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோஸ் எல்லாம் மூடிட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா இழுத்து மூடிட்டு போயிடுறாங்க. ஸோ நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் ப்ராப்பராக செய்யுங்க, கரெக்டாக செய்யுங்க. கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும்.